மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் இயங்குகின்ற பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளை இயக்குவதற்கு உத்தரவிட்டு அதற்கான நிதியை வழங்கி புதிய பேருந்துகள் வாங்கப்பட்ட நிலையில் நம்முடைய கோயம்புத்தூர் அரசு போக்குவரத்து கழக நிறுவனத்திற்கு 321 பேருந்துகள் 2024-25 ஆண்டுகளுக்கு ஒதுக்கப்பட்டது. அதில் ஏற்கனவே 155 பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. இன்றைக்கு 100 பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வருகிறது. இதில் 96 பேருந்துகள் விடியல் பயண பேருந்துகள், மகளிர் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய அந்த உன்னத திட்டமான விடியல் பயண திட்டத்தின் கீழ் 96 பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. 4 பேருந்துகள் புறநகர் பேருந்துகள். இன்னும் 66 பேருந்துகள் விரைவில் கூண்டு கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அதேபோல 2025-26 நிதியாண்டிற்கு இன்னும் 252 புதிய பேருந்துகள் கோயம்புத்தூர் அரசு போக்குவரத்து கழகத்தில் இயக்கப்பட இருக்கிறது. கடந்த காலங்களில் பழைய பேருந்துகளை இயக்கி புதிய பேருந்துகள் வாங்காமல் விட்டு சென்ற நிலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு 11,000 பேருந்துகளை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு வாங்குவதற்கு உத்தரவிட்டு அதன் மூலமாக படிப்படியாக இந்த பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கோவை மாநகரில் இந்த அரசு போக்குவரத்து கழகத்திற்கு ஒரே நேரத்தில் 100 பேருந்துகள் இயக்கப்படுவது என்பது ஒரு மிகப்பெரிய சாதனையாக அமைகிறது. எனவே பழைய பேருந்துகள் எல்லாம் படிப்படியாக எல்லாம் மக்கள் பயன்பாட்டிலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டு இந்த புதிய பேருந்துகள் இன்றையிலிருந்து வருகிறது. மீதி பேருந்துகள் படிப்படியாக வரும்.
சார், சென்னைக்கு இ பஸ் விட்டாச்சு. கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் 80 110 பஸ்கள் விடுறதா ஒரு இது இருக்கு. கோயம்புத்தூருக்கு எப்போ விடும் சார்?
அந்த கோயமுத்தூர், மதுரை, சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கென்று 500 பேருந்துகள் வாங்குவதற்கான டெண்டர் விடப்பட்டு இப்பொழுது டெண்டர் பிரிக்கப்பட்டு அதற்கான பரிசீலனை நடைபெற்று வருகிறது. விரைவில் அவை முடிவுற்ற பிறகு கோவைக்கு 80 பேருந்துகளும் மதுரைக்கு 80 பேருந்துகளுமாக மக்கள் பயன்பாட்டிற்கு இ பஸ்களும் மின்சார பேருந்துகளும் வரும்.
சார், மின்கட்டண உயர்வு தொடர்பாக கோவையில தொழில்துறை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எளிய மக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது, சிறு தொழில் குறு தொழில்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டதன் காரணமாக இந்த மின் கட்டணம் அவர்களை பாதிக்காமல் ஏற்பாடு செய்யப்பட்டது. தொழில்துறையுடைய அவருடைய கருத்துக்களும் பெறப்பட்டு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஏற்கனவே
450% அதிகமா இருக்கு.
சோலார் பயன்பாடு எல்லாம் இந்தியா முழுவதும் ஒரு நிலைப்பாடு எடுத்து செயல்படுத்தப்படுகிறது. அதை பயன்படுத்துகிற போது அந்த மின்சாரத்தை தமிழ்நாடு அரசுக்கு கொண்டு வந்து கொடுக்கின்ற போது அதற்கான சில நிபந்தனைக்கு உட்பட்ட அந்த கட்டணங்கள் இருக்கதான் செய்யும். தேவைப்படும் கால போக்கில் மாற்றங்களுக்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கும்.
ஏன்னா கடந்த முறை உயர்த்தப்பட்ட அந்த மின் கட்டணத்தையே செலுத்த முடியாமல் இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்கோம். தற்போது இந்த மின் கட்டணம் உயரும் பட்சத்தில் எங்களால் தொழில் செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லி தொழில்துறை
அவர்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இப்ப பேருந்துனருக்கும் பொதுமக்களுக்கும் அப்பப்போ வாக்குவாதம் ஏற்படுது. அதாவது பேருந்து நிறுத்துறதுக்கு இது பண்றதுக்கு.
இதை எப்பொழுது அரசு ஒரு நிமிஷம், அது ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு அவ்வப்போது அவர்களுக்கு வகுப்பு எடுக்கப்படுகிறது. அவர்கள் மக்களிடத்திலே இனிய முறையில் பழக வேண்டும் என்று அறிவுரை வழங்கப்படுகிறது. சில நாட்களில் ஓரிருவர் செய்கின்ற
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.